அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். New creation twenty one point five channel உங்களை மறுபடியும் நான் மீட் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இருப்பதை வைத்து சிறப்பான வாழ்க்கை பொழுது எப்போவுமே நைட்டி ஆர்டர் வந்து நமக்கு வந்து வரும். நைட்டி ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹைட்டு கொடுக்கும்போது உங்களுடைய ஷோல்டர்லேருந்து நீங்கள் வந்து உங்களுடைய ஹைட்டு மெஷர்மெண்ட் பண்ணி உங்களுடைய ஹைட்டை வந்து நீங்கள் எனக்கு வந்து சொல்லணும், ஓகேவா? இப்போ என்னுடைய ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோன்னா அப்படியே இருங்க.
ஷோல்டர் ஹைட்டாமா?
ம் சரியா? ஷோல்டர் வந்து கீழே எவ்வளோ வருது பாருங்க.
எவ்வளோ ஹைட் இருக்கு உங்களுக்கு?
சரியாங்க, எந்த வந்து ஃபார்ட்டி செவன் இருக்குது இந்த நைட்டி.
ம்
நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபுல் ஹைட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கரெக்டாக எனக்கு மெஷர்மெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து ஒரு ஆண்டிக்கு வந்து நாங்கள் அமிச்சோம், அவங்க வந்து ஹைட்டு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஹைட்டில் கொஞ்சம் ப்ராப்ளம் வந்துச்சு. அதனால தான் நாங்கள் வந்து நம்ம வந்து நூறு நைட்டி கிட்ட கொடுத்துருக்கோம். ஆனால் அந்த ஒரு இடத்துல வந்து ஹைட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க, ஓகேவா? இங்கே வந்து பாருங்கள், இந்த நைட்டிக்கெல்லாம் லென்த்து ஃபுல்லாகவே வைக்க சொல்லியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸல் சைஸு. ஆனால் இது வந்து வெளிநாட்டுக்கு போகுது, லண்டனுக்கு வந்து ஆர்டர் எடுத்திருக்காங்க அக்கா ஒருத்தங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு நைட்டி, ஆறா எத்தனை
ஏழுமா?
ஏழு நைட்டி, ஓகேவா? அக்கா ஆர்டர் எடுத்திருக்காங்க. அதனால நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா எல்லாமே கொஞ்சம் பெருசாகவே நம்ம வந்து தச்சிருக்கிறோம்.
ஃப்ரீ சைஸா?
ஃப்ரீ சைஸுன்னு சொல்ல முடியாது, இது வந்து டபுள் எக்ஸ்ல தச்சு கொஞ்சம் நல்லாவே லென்த்தாகவே வச்சிருக்கிறோம். ஏன்னா வெளிநாட்டில் போயிட்டு நமக்கு வந்து திரும்ப ரிட்டர்ன் எல்லாம் எடுக்க முடியாது, அதனால நல்லாவே தச்சிருக்கிறோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தண்ணியில் போட்டால் சுருங்கும் இந்த துணி. இது வந்து காட்டன்ல, அதனால ஓகேவா? இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நமக்கு வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா நைட்டி. நல்லா இருக்கும் மெட்டீரியல், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க, வேற லெவலில் இருக்கும். ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நைட்டி வாங்குறவங்க வந்து நம்ம கிட்ட தனியாகவே இருக்கிறாங்க, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் போட்டிருக்க நைட்டி வந்து முந்நூறுரூவா நைட்டி.
முந்நூறு இல்லை, த்ரீ ஃபிஃப்டி நைட்டி அது.
ஆ த்ரீ ஃபிஃப்டி. நான் அப்போ வாங்கும்போது ம் மாற்றியாச்சு, அப்போ வாங்கினது.
முந்நூறுரூவாய்க்கு இப்போ நைட்டி அப்போ வாங்குனதுல இப்போ கிடையாது, எல்லாம் மாற்றியாச்சு.
ஆனால் இப்போ ஒன் இயராக நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி தான் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம் நைட்டி, ஓகேவா? இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி நைட்டி. சூப்பராக இருக்குல்ல இந்த டிசைன், அழகாக இருக்குல்ல?
ம்
இல்லை கவுன் தைச்சா கூட ரொம்ப அழகாக இருக்கும் இந்த மெட்டீரியலில், நல்லா இருக்குல்ல?
ம்
நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, seven double six seven one nine zero nine five one, ஓகேவா?
ம் மேக்ஸிமம் தயவுசெய்து கால் பண்ணாதீங்க.
ம்
அதை நான் பல முறை சொல்லிட்டேன். ஆனாலும் எனக்கு இப்போலாம் கால் வருது, என்னால் அவங்க இக்னோர் பண்ணவும் முடியல.
ம் ம் எங்களுக்கும் வேலை இருக்குல்ல.
எனக்கும் ஒர்க் இருக்குது, ஓகேங்களா? எனக்கும் ஒர்க் இருக்குது, நிறைய ஒர்க் இருக்குது.
நான் மனசு கஷ்டப்படுற மாதிரி சொல்ல, உண்மையாக ஃபேக்ட் சொல்லிடுறேன். ஏன்னா பிஸ்னஸ்க்காக நம்ம நம்பர் வச்சுருக்கிறோம், அதை எடுத்துகிட்டு வந்து பர்சனல் பேசுகிறது தப்பு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு தெரியல.
அதில் நிறைய பேர் க்ளோரி அக்காவை தான் கேட்குறீங்க.
ஆ
என்னால் வந்து நிறைய வேலை இருக்குங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறோம் பிளெஸிங் படிஸ்ன்ட்டு. அதில் வந்து பொருள் இப்போ இன்றைக்கி கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டர் அக்கா எடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அதனால் என்ன பண்ணோம்னா நாங்கள் லண்டனுக்கு கொரியர் அனுப்புறதுக்காக சில பொருட்கள்லாம் வாங்கிட்டு இப்போ தான் வந்து வீட்டுக்கு வந்து சேர்த்தோம். கரெக்டாக மணி பத்தரை ஆகுது.
நீங்கள் சிம்பிளாக ஒரு லாஜிக் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ உங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறீங்கன்னு வச்சுப்போம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ண போகிறீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக அனுப்ப மாட்டீங்க, மொத்தமாக மார்க் பண்ணி அனுப்பிச்சி விட்ருவீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் உங்களால் அனுப்ப முடியாது. அதே மாதிரி இப்போ பொதுவாக ஒரு நம்பர் இருக்குன்னா அதை எடுத்து நான் ஒவ்வொருத்தருமா பேச முடியாது. பிஸ்னஸாக இருந்தால் நான் பேசுவோம். ஏன் ஏன்னு சொல்லட்டுமா? ஏன் பிஸ்னஸ்க்காக மட்டும் தான் நீங்கள் பேசுவீங்களா அப்படின்னு கேட்டேன்னா, ஆமாங்க, ஏன்னா நாங்கள் வேலைக்கு போகல, சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறோம். அப்போது நாங்கள் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோன்னா அது பிஸ்னஸ்க்காக மட்டும்தான் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
நிறைய பேரெல்லாம் கிடையாது, சில பேரால ரொம்ப டார்ச்சர்,
சில பேர் சில பேர் இருக்காங்க, நான் அது அதுக்காக சொல்கிறேன். அதுக்காக
ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாங்க. அதாவது லேடிஸாக இருந்தால் நம்ம வந்து பேசிடலாம், ஜென்ஸாக இருக்கும்போது அது சாம் தான் பேசுவாங்க. அப்போ நீங்கள் சாம் கிட்ட தான் பேசணும், ஓகேவா? ஆர்டர் இருந்தால். இப்போ லேடிஸ் பொறுத்த அளவு எங்களுக்கு ரொம்ப நாள் மெசேஜ் பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. அப்போ நான் அவங்கக்கிட்ட பேசலாம். இது வந்து நான் ஓப்பனாக வந்து சொல்கிறேன்னா அதில் வந்து சில காரணங்கள் இருக்கும். தயவு செய்து வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க எங்ககிட்ட கால் பண்ணி பேசி எங்ககிட்ட கேட்பாங்க. அப்படி பண்ணுறவங்களும் நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சு சில பேர் பர்டிகுலராக பெண்கள் இல்லாமல் ஜென்ஸ் வந்து பேசணும்னு நினச்சிங்கன்னா நம்மளால பேச முடியாது. அது வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
இது எவ்வளோ அதே தான்.
ஆமாம், அந்த ஆரஞ்சு கலர் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா, ஓகேவா? இது எல்லாமே ஐநூற்றி ஐம்பது. அந்த இந்த இது இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பக்தி அந்த துணி சொல்லுவாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இதே டூப்ளிகேட் விற்கிறாங்க, ரொம்ப கேவலமாக இருக்கும். அந்த துணியெல்லாம் பிஞ்சு போயிடும். இதெல்லாம் அந்த குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்களுக்கு அக்கா லாஸ்ட் டைம் ஒருத்தவங்க வந்து வாங்கியிருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, பொம்மிஸ் நைட்டிலலாம் இந்த நைட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா ஆயிரம் ரூபா, நீங்கள் ஏன் குரு இவ்வளோ கம்மியாக விற்கிறீங்க அப்படின்னு வந்து எங்களை வந்து கேட்டாங்க. அந்த நல்ல மனசுக்கெல்லாம் நம்ம வந்து நன்றி சொல்லணும். அது மாதிரி தரம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குதான். நினச்சே பார்க்கலையா அக்கா இவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சே பார்க்கலையா. சரியா, அந்த நைட்டி பார்த்தீங்களே, டக்கு டக்குன்னு நான் வச்சுட்டு இருக்கேன்.
ம்
அதுக்கு அடுத்தது இந்த நைட்டி.
என்ன சொல்கிறது, இருக்கிற ஃப்ளவர் எல்லாமே அக்கா எடுத்துட்டாங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த பூ மாடல் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் எல்லாமே இது கவுன் தான் தைச்சி போட்டிருக்கேன். நைட்டி வந்து அவ்வளோவா இது பண்ணது கிடையாது. இந்த நைட்டி இது எப்படி இருக்குது?
நல்லா இருக்குமா?
ரெட்டில் ரெட்டு பூ. இது வந்து நமக்கு அந்த சப்பாத்தி பூ சொல்லுவாங்கல்ல, செம்பருத்தி, அது மாதிரி செம்பருத்தி பூ தான்.
செம்பருத்தி தான்.
அழகாக இருக்குது.
அடுத்து காட்டுங்க.
அதுக்கு அடுத்தது நம்ம வந்து Blessings Buddies மூலமாக வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு இந்தியாவிலேருந்து ஏதாவது பொருட்கள் வேணால் அதை நாங்கள் வாங்கி கொரியர் அனுப்புகிறோம். ப்ளஸ் வந்து நம்ம நைட்டியும் இப்போ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியல் எடுத்து அதை ஸ்டிச் பண்ணி நம்ம வந்து கொரியர் வந்து சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து வெளிநாட்டிலையும் சரி இந்தியா ஃபுல்லாகவும் நம்ம வந்து அனுப்பிச்சிட்ருக்கோம். வேணுங்கிறவங்க மறக்காமல் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இதுவும் பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல இந்த துணி, அழகாக இருக்குது.
ம்
நம்ம சிஸ்டர்ஸ் எல்லாமே செலக்ட் பண்ணுறது வேறு லெவலில் செலக்ட் பண்ணுறாங்க. இன்னும் கேட்டால் நாங்கள் மொபைலில் தான் ஃபோட்டோஸ் அனுப்புவோம், அழகாக செலக்ட் பண்ணிடுவாங்க. அந்த நைட்டி அக்காவே சொல்லுவாங்க, இது வந்து கொஞ்சம் தான் ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்தேன், டக்குன்னு காலி ஆகிடும் க்ளோரி, நல்லா எடுக்கிறாங்க உங்கள் கஸ்டமர் எல்லாமே அப்படி சொல்லுவாங்க அவங்க சப்ஸ்கிரைபர் எல்லாம். சூப்பராக இருக்குல்ல,
அவங்க சப்ஸ்கிரைபர்னு தெரியாது, கஸ்டமர் தான் சொல்லுவாங்க.
கஸ்டமர் தான் சொல்லுவாங்க. ஓகேவா?
அவ்வளோதாங்க.
நான் சொன்ன மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இன்ச் டேப் எடுத்து உங்களுடைய ஹைட்டு, எப்போவுமே நைட்டி வேணுங்கிறவங்க ஹைட்டு, அதுக்கு அடுத்தது உங்களுடைய சுற்று அளவு எல்லாமே அளவு எடுத்து அனுப்பிச்சி விடுங்க.
ஷோல்டர் ஹைட்டு.
ஓகேவா? ஏன்னா சில பேர் வந்து ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு, ஏன்னா ஒரே ஒரு ப்ராப்ளம் தான் வந்துச்சு, அதே நான் வந்து ஓப்பனாக ஆமாம் ஃபோட்டோ கேட்டுருவேன், இல்லை ஃபோட்டோ அனுப்பிச்சி விடுங்க.
ஏன்னா நாங்கள் மேக்ஸிமம் ஃபோட்டோ கேட்டுருவோம், அதுக்கு தான். ஏன்னா அந்த அக்கா வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் மட்டும் மறைச்சிட்டு ஃபோட்டோ அமுச்சு விட்ருவாங்க.
ம்
ஃபோட்டோ அமுச்சிட்டாலே மேக்ஸிமம் கரெக்டாக வந்துடும்.
ஆமாம் ம்
ஆனால் சில பேர் ஃபோட்டோ அனுப்ப மாட்டாங்க, ஏன்னா சங்கடப்படுவாங்க. அதனால் அதுமாரி இடத்துல தான் மிஸ் ஆகும்.
ம் ஆமாம் ஃபோட்டோ அனுப்ப மாட்டேங்கிறீங்க சில பேர், அதனால எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. இல்லைன்னா உங்கள் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நீங்கள் ட்ரெஸ்ஸில் இன்ச் டேப் வச்சு மார்க் பண்ணி எங்களுக்கு ஃபோட்டோஸ் அனுப்புங்க. இந்த இன்ச் டேப் வந்து இருபது ரூபா தான் இருக்கும் கடையில், நீங்கள் பத்து ரூபாய்க்கு கூட விற்கிது.
ம்
அது மாதிரி நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டில் எல்லாருமே வச்சுக்கோங்க, யாருக்காக இருந்தாலும் இது யூஸ் ஆகும். அதனால்
ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் வாங்குறீங்க, அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் வாங்குறது மேக்ஸிமம் வந்து எப்படி சொல்கிறது, நீங்கள் கண்ணில் பார்க்குறது வந்து சேராதுன்னு ஒரு கற்பனை இருக்குது.
ம் ம் ம்
கற்பனை மட்டும் இல்லை, அது அது சில இடங்களில் உண்மையும் கூட. ஆனால் இது அது மாதிரி கிடையாது, ஓகேங்களா?
ம்
இது உங்கள் கண் எதிரே எல்லா விஷயமும் நடக்குது. நாங்கள் எடுத்து எடுத்து பார்க்குறோம், எடுத்து காட்டுறோம், எத்தனோ வீடியோ போட்டோம் நாங்கள் இதோட நைட்டி வீடியோ, அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
ம்
அதனால் நாங்கள் சொல்கிற இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் கொஞ்சம் கேட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லது, எங்களுக்கு நல்லது.
ம் ம்
வாங்குறவங்களுக்கு சொல்கிறேங்க,
வாங்குறவங்களுக்கு சொல்கிறோம்.
நான் வாங்குறவங்களுக்கு சொல்கிறேன், பொதுவாக வாங்குறவங்க, அதை வாங்கணும்னு ஆசை இருக்கிறவங்களுக்கும் சேர்த்து சொல்கிறேன்.
ம் ம் Blessing Buddies மூலமாக நம்ம அன்னதானமும் கொடுக்குறோம். நீங்கள் ஏழை மக்களுக்கு உதவி செய்யணும்னாலும் அதையும் வந்து செஞ்சுட்ருக்கோம். இப்போ ரீசெண்டாக மலைத்தேன் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி கூட ஒரு கொரியர் அனுப்பிச்சோம். ஓகேவா? அது மாதிரி நைட்டி வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நைட்டி வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. முந்நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து நம்மக்கிட்ட நைட்டி இருக்குது. சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பாருங்க எவ்வளோ நல்லாயிருக்கு. ஓகேவா? வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. Thank you for வாட்சிங். நன்றி.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?